ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே நடத்திட வலியுறுத்தி மயிலாடுதுறை அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பு CITU தொழிற்சங்க சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU தொழிற்சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மண்டல பொருளாளர் பாரதி மோகன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே நடத்திட வேண்டும், மற்ற துறை ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கிட வேண்டும், முழுமையாக ஒப்பந்த நிலுவைத் தொகை வழங்கிட வேண்டும், ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தி வழங்கிட வேண்டும், ஓய்வு பெற்ற பண பலன்களை வழங்கிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.